ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஸ்ரீ ராகவேந்திரனின் தேசாந்திர பயணத்தோடு நாமும் அவரோடு இணைந்து அவரோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நேற்று ஸ்ரீரங்கம், மதுரை போன்ற இடங்களெல்லாம் விஜயம் செய்துவிட்டு அடுத்த கட்டமாக தென்னகத்திலிருந்து தென்கன்னட ஜில்லாவுக்குள் நுழைந்த, அதாவது விஷ்ணுமங்கல கஷேத்திரத்துக்கு வந்தார் என்று பார்த்தோம். ஸ்ரீ மத்வாச்சாரியார் தரிசித்த பகவானை தானும் தரிசித்துக் கொண்டு சுப்பிரமணிய கஷேத்திரத்துக்கு வந்தார். சுப்பிரமணிய கஷேத்திரத்தில் ஸ்ரீ சுவாமிகள் சில காலம் தங்கியிருந்து சுப்பிரமணியனை தரிசித்துக் கொண்டு உடுப்பியை நோக்கி பயணம் செய்தார் என்ற நிகழ்வோடு நேற்று உரையை முடித்திருந்தோம். வாருங்கள், அவரோடு நாமும் சேர்ந்து பயணிப்போம். உடுப்பி கஷேத்திரம் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் யாத்திரை செய்த பல ஸ்தலங்களில் குறிப்பிடத்தக்க ஒன்று. ஸ்ரீ விஜயேந்திர தீர்த்தர் ஸ்தாபித்த ஸ்ரீமடத்திலேயே ஓராண்டு காலத்துக்கு மேலாக ஸ்ரீ சுவாமிகள் உடுப்பியில் தங்கியிருந்தார். ஸ்ரீ மத்வாச்சாரியார் கப்பலை காப்பாற்றியதற்கு ஈடாக அந்த கப்பலின் தலைவன் எவ்வளவோ பொருட்களை கொடுத்து முன்வந்தும் வேண்டாம் என மறுத்து தனக்கு கோபிகா சந்தன கட்டித்தான் வேண்டும் என்று பெற்றுக்கொண்டார். அந்த கோபிச்சந்தன கட்டியிலிருந்து கிடைத்த விக்கிரகம்தான் உடுப்பியில் இருக்கும் ஸ்ரீ கிருஷ்ண விக்கிரகம். இந்த நிகழ்வுகளை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட கிருஷ்ணரிடம் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அப்படியே சரணாகதியாகிவிட்டார். உடுப்பியின் அமைதியான சூழ்நிலையும் கிருஷ்ணரின் சன்னதியும் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு இலக்கிய ஆர்வத்தை தூண்டிவிட்டது. தீரவேணு கோபாலா என்று முத்ர அங்கிதத்தில், அதாவது புனைப்பெயரில் ஸ்ரீ கிருஷ்ணரின் மீது ஏராளமான சோஸ்திரங்களையும் கீர்த்தனைகளையும் இயற்றினார். ஆனால் கீர்த்தனைகளில் ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவன பிரவேசம் செய்யும் முன் ஏற்றி பாடிய இந்து எனக்கே என்ற கீர்த்தனை தான் தற்போது நம்மிடம் இருக்கின்றது. அஞ்ஞானத்தை போக்க வல்லதும் பரமேஸ்வரனின் மணிமகுடத்தில் சிறந்து விளங்குவதும் ஸ்ரீ ஸ்ரீ வியாசராஜரால் இயற்றப்பட்டதுமான தாத்பரிய சந்திரிகாவிற்கு எல்லோரும் எளிதில் புரிந்து கொள்ளும் வண்ணம் பிரவசனங்களை நிகழ்த்தினார். பின்னர் கலைவாணியின் கட்டளைக்கிணங்க சந்திரிகா கிரந்தத்திற்கு பிரகாசிகை எனும் வியாக்கியானத்தை எழுதி முடித்தார். பிரம்மசூத்திரத்துக்கு ஸ்ரீ மாத்வாச்சாரியார் பாஷ்யம் எழுதியிருந்ததும் அது சற்று கடினமாகவே இருப்பது போல இருப்பதை அறிந்து ஒவ்வொரு சூத்திரத்துக்கும் தனித்தனியாக விரிவுரைகளை ஏற்றி தந்திர தீபிகை என்ற பாஷ்ய உரை நூலை நமக்களித்தார் ஸ்ரீ ராகவேந்திரர். இதுவல்லாமல் நியாய முக்தாவளி என்ற நூலையும் உடுப்பியில் ஏற்றினார். மத்வ சித்தாந்த கருத்துக்களை தொகுத்து மாலையாக நியாய முக்தாவளியாக தொடுத்திருக்கின்றார் ஸ்ரீ ராகவேந்திரர் என்று வாதீந்திர சுவாமிகள் நியாய முக்தாவளியை புகழ்ந்திருக்கின்றார்.
இவ்வாறாக தாம் அருளிய சந்திரிகா பிரகாசிகா, தந்திர தீபிகை, நியாய முக்தாவளி போன்ற நூல்களையும் முன்பே அருளிய சுதா பரிமாளத்தையும் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணனுக்கே அர்ப்பணித்து மகிழ்ந்தார் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரர். உடுப்பில் அவர் தங்கியிருந்த ஓராண்டு காலமும் ஒரு கணமாக சீக்கிரத்தில் கரைந்தது. அந்த ஓராண்டு காலத்தில் எல்லா உற்சவங்களையும் சிறப்போடு நிறுத்தினார். இதுவல்லாமல் தனது அருட் திருக்கரத்தினால் தானே தங்கத்தினால் ஒரு சந்தான கோபாலகிருஷ்ண விக்கிரகத்தை செய்த இவர் அதற்கான பூஜைகளையும் செய்தார். இந்த விக்கிரகம் இன்றும் கூட ஸ்ரீமடத்து பூஜையில் இருந்து வருகின்றது. ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவன பிரவேசம் செய்யும் முன்பு இந்து எனக்கே என்று பாடுகையில் இந்த விக்கிரகம் ஒரு அற்புதம் நிகழ்த்துவதை நாம் பின்னால் பார்க்க இருக்கின்றோம். சுமார் ஓராண்டு காலத்துக்கு மேலாக உடுப்பியில் தங்கியிருந்த ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பின்னர் மைசூர் ராஜ்யத்துக்கு பயணமானார். தொட்டதேவராயர் என்பவர் அப்போது மைசூர் ராஜ்யத்தை பரிபாலனம் செய்து வந்தார். பொதுவாக அந்த காலத்து அரசர்கள் எல்லாம் ஞானிகளையும் சாஸ்திர பண்டிதர்களையும் சிறப்போடு நடத்துவார்கள். அதிலும் இந்த தொட்டேதேவராயர் சிறந்த பக்திமானாக இருந்தமையால் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் தமது ராஜ்யத்தை நோக்கி வருவதை கேள்வியுற்று சகல விதமான ராஜ மரியாதைகளோடு ஸ்ரீ சுவாமிகளை நஞ்சன்கூடு என்னும் இடத்தில் எதிர்கொண்டு அழைத்து வரவேற்று உபசாரம் செய்தார். விபுதேந்திரர், விஜயேந்திரர் போன்ற புண்ணிய புருஷர்கள் வருகை தந்த இந்த மைசூர் ராஜ்யத்தில் தங்களின் திருவடிப்பட்டு புனிதமாவதில் மேலும் மேலும் பெருமை அடைகின்றோம். எனது ராஜ்யத்தில் தாங்கள் தங்குவதற்காக எல்லா பொறுப்புகளையும் நானே ஏற்கின்றேன். தாங்கள் சாதுர்மாச விரதத்தையும் இந்த ராஜ்யத்தின் தலைநகரான ஸ்ரீரங்கப்பட்டினத்திலேயே அனுஷ்டிக்க வேண்டும் என்று என் சார்பிலும் மக்களின் சார்பிலும் தங்களை கேட்டுக்கொள்கின்றேன் சுவாமி என்று ஸ்ரீ ராகவேந்திரரை தொட்டதேவராயர் அன்பொழுக கேட்டுக்கொண்டார். ஸ்ரீ சுவாமிகளுக்கும் தொட்டதேவராயரின் அன்பு கட்டளைக்கிணங்க ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் ரங்கநாத கஷேத்திரம் அமைந்த திவ்ய தேசத்தில் மன்னரின் விசாலமான அரண்மனை மண்டபத்தில் சாதுர்மாச விரதத்தை மன திருப்தியோடு செய்து முடித்தார். தொட்டதேவராயர் கொண்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தனது அன்பு வேண்டுகோளுக்கிணங்க சுவாமிகள் தனது ராஜ்யத்தில் தங்கி சாதுர்மாச விரதம் அனுஷ்டித்ததை பெரும் பாக்கியமாக கருதி தேவராஜபுரம் எனும் கிராமத்தை ஸ்ரீ சுவாமிகளுக்கு தானமாக கொடுத்தார். இதுவல்லாமல் ஸ்ரீ மூலராமரின் அலங்காரத்திற்காக தன்னிடம் இருந்த விலையுயர்ந்த ஆபரணங்களை எல்லாம் கொடுத்து மகிழ்ந்தார் ராஜா தொட்டதேவராயர். ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் சாதுர்மாச விரதத்தை அனுஷ்டித்த ஸ்ரீ ராகவேந்தர் அங்கிருந்து புறப்பட்டு மன்னரிடம் விடைபெற்றுக் கொண்டு வடக்கு நோக்கி பயணமாகி துலாமஷ்யத்தை ராம்நாத்பூர் எனும் ஊரில் காவிரிக்கரையில் முடித்துக்கொண்டு சித்தல் துர்க்கம் அல்லது சித்திரதுர்க்கம் என்று அழைப்பார்கள், அந்த ஊரை சென்றடைந்தார். சித்தல் துர்க்கத்திற்கு அருகாமையில் ஒரு குன்று. அந்த குன்றின் மேல் ஸ்ரீ கோபாலகிருஷ்ணர் இருந்தார். அந்த கோபாலகிருஷ்ணரே ஜனமே ஜெயராஜன் என்பவர் பிரதிஷ்டை செய்திருந்தார். குன்றின் அடிவாரத்தில் ஆஞ்சநேய சன்னதி இருந்தது. பாண்டவர்களால் பூஜிக்கப்பட்ட பெருமை வாய்ந்தது. இப்படிப்பட்ட இந்த சித்தல் துர்க்கத்திற்கு விஜயம் செய்த ஸ்ரீ ராகவேந்தர் இங்கேயே சில காலம் தங்குவதற்கு திட்டமிட்டார். சுவாமிகளே அங்கே தங்குவதற்கு தீர்மானித்தார் என்றால் அங்கே ஒரு அதிசயம் காத்து கொண்டிருக்கின்றது என்றுதானே அர்த்தம். அந்த அற்புதத்தை நாளை காண்போம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.